வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ ரிஷி அஸ்ட்ரோவுடைய இன்றைய செய்தி. இன்று தேவகுரு அசுரகுரு இவங்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். எப்படின்னா, வானுலக தேவர்களுக்கு இந்திரனுக்கும் ராஜகுருவாக விளங்குபவர் பிரகஸ்பதி எனப்படக்கூடிய குரு பகவான், அதாவது வியாழன். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆங்கிரச மகரிஷி இருக்கார் இல்லையா, அவருடைய புதல்வர். இவர் வந்து வியாழன்னு சொல்லுவோம். அவர் தான் பிரகஸ்பதி எனக்கூடிய குரு பகவான். அதே மாதிரி இந்த அசுரர்களுடைய குருவாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த சப்த ரிஷிகளில் ஒருத்தர்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் சுங்கன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன். இவர் வந்து பிருகு மகரிஷியுடைய புதல்வர். இவங்க ரெண்டு பேருமே ஜாதகத்தில் ஒன்றா இருந்தால் என்ன பலன், அதை நீங்கள் பார்க்கலாம். இது எப்படின்னாக்கா, இந்த குரு சுக்கிரன் கூடி 2, அதாவது லக்னத்திலிருந்து 2, 4, 5, 7, 9, 10 ஆகிய இடங்களில் அமர மிக சிறப்பு. எப்படின்னாக்கா, புகழ், அந்தஸ்து, அரசு பணி போன்ற விஷயங்கள்லாம் வரும். ஆனால் அதுவே 3, 6, 8, 12 ஆகிய மறைவிட ஸ்தானங்களில் அமர சிறப்பில்லை. ஆகவே லக்னத்தில் குருவும் சுக்கிரனும் கூடினால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது தலைமை பதவி, நீண்ட புகழ், ஆளக்கூடிய திறன், இதெல்லாம் நல்லா இருக்கும். அதுவே இரண்டாம் இடத்துல சேர்ந்தாங்கன்னாக்கா அமைதியான குடும்பம், செல்வாக்கு, இந்த சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புகழ் சேரும். மூணில் குரு சேரும் பொழுது, குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேரும் பொழுது இல்லறத்தில் கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி சொல்லிக்கொள்ள முடியாத ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும். பகிரங்க பிரிவினைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இருக்கும். இது ஏனோ தானோன்னு வாழக்கூடிய வாழ்க்கை அமையும். 4ல் குரு இருந்தால் வாகன யோகம் சூப்பராக இருக்கும். வாகன யோகத்தில் மிக சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி 5ல் குரு இருந்தாக்கா அழகான குழந்தைகள், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, இது எல்லாமே சீக்கிரமே கிடைச்சிடும். 6ல் குருவும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா சயன சுகம், சந்தோஷம், குடும்ப சுகம் இருக்காது. சரியான வேலைக்காரர் அமைய மாட்டாங்க. அதே மாதிரி சுகர் ஈஸியாக வந்துடும். 7ல் குருவும் சுக்கிரனும் இணைந்தால் அந்தஸ்தான இடத்துல கல்யாணம் நடக்கும், சிறப்பாக இருக்கும். அந்த குரு தசா காலம், சுக்கிர தசா காலம் ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். 8ல் குரு சுக்கிரன் இணைவு பெறும் பொழுது கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்படும்.
ஆனாலும் மாமனாருடைய வீட்டு உதவி கடைசி வரைக்கும் இருக்கும். 9இல் குரு சுக்கிரன் இணைவு, தனிப்பெருமை, தந்தைக்கு யோகம், அதாவது அதிர்ஷ்டமான பையன் இவர் அப்படிங்கிற ஒரு பேர் கிடைக்கும். இவருக்கும் அதிர்ஷ்டமான குழந்தைகள் கிடைக்கும். இது மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நிலவும். 10இல் குரு சுக்கிரனும் சேர்றது ரொம்ப சிறப்பான பலன். மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய தன்மை, வாழ்க்கையினுடைய மிக உன்னதமான நிலை, இது எல்லாமே அமையும். 11இல் குருவும் சுக்கிரனும் கூட பெரும் சிறப்பு, தந்தைக்கு கீர்த்தி, தனித்த தொழிலில் மேன்மை, இது எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி 12இல் குருவும் சுக்கிரனும் இருந்தால் பெண்ணுக்குன்னா கணவனுக்கு பங்கம் ஆயுள், ஆணுன்னாக்கா செலவு. பெண்ணுக்கு இருந்தால் கணவனுக்கு ஆயுள் பங்கம், ஆணாக இருந்தால் இவர் செலவு பண்ணியே அவர் நிறைய விஷயங்களை தோற்று அவஸ்தைப்படுவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு, மகரம், கும்பம் 7 ஆகிய ஸ்தானங்களில் குரு சுக்கிரன் கூடி நிற்க மிக உன்னதமான பலன் கிடைக்கும். ஆனால் திருமணத்திற்கு அப்புறம் கொஞ்சம் சரிவு இருக்கும். துலா லக்னமாகி 7ல், அதாவது மேஷத்தில் குரு சுக்கிரன் கூடி இருந்தாக்கா நல்ல பலன், திருமணத்துக்கு அப்புறம் சரிவு உண்டு. கும்ப லக்னமாக்கி 7இல் சிம்மம், கும்ப லக்னத்துக்கு 7ல் சிம்மம், குரு சுக்கிரன் கூடி இருந்தால் உன்னதமான பலன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் சரிவு உண்டு. மிதுன லக்னமாக 7ஆம் இடம் குரு சுக்கிரன் ஒன்றா இருந்தாக்கா தனாதிபதி யோகம் உண்டு. ஸோ சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னாக்கா சிம்ம லக்னத்துக்கு 7 இதே மாதிரி குரு இருந்தாக்கா கோபம், தெய்வ கோபம்னு சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வத்தினுடைய கோபத்துக்கு ஆளாவாங்க. எப்படி இருந்தாலும் இந்த குரு சுக்கிரன் நினைவு வந்து இருந்தது 2 4 7 8 12 7 8, அதாவது எப்படி கரெக்டாக சொல்லணும்னாக்கா 2 1 லக்னம், 2ஆம் இடம் சிறப்பு, 3ஆம் இடம் சரியில்லை, 4ஆம் இடம் சிறப்பு, 5ஆம் இடம் சிறப்பு, 6ஆம் இடம் சரியில்லை, 7ஆம் இடம் சிறப்பு, 8ஆம் இடம் சரியில்லை, 9 10 11 ஓகே, 12 சரியில்லை. அதாவது 3 6 8 12 ஆகிய ஸ்தானங்களில் இந்த குருவும் சுக்கிரனும் ஒன்றாக இணைவு பெறுவது சிறப்பான பலனை தராது. அப்படிப்பட்ட அன்பர்கள் நமது ஆலங்குடி, கஞ்சனூர் இந்த 2 ஸ்தலங்களுக்கும் ஒரே நாளில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வரணும், அவ்வளோதான். இதை மட்டும் பண்ணினாலே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களே. நாளை மற்றொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.